தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. அமைதி நீர் நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார். பசும்புல் தினம் எனக்கு பரமன் தந்திடுவார். அமைதி நீர் நிலைக்கு என்னை அழைத்து சென்றிடுவார். பசும்புல் தினம் எனக்கு பரமன் தந்திடுவார். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. இருட்டு பயமில்லை எனக்கு, எதிரி பயமில்லை. கோலும் கைத்தடியும் எனக்கு காலமும் இருக்கும். இருட்டு பயமில்லை எனக்கு, எதிரி பயமில்லை. கோலும் கைத்தடியும் எனக்கு காலமும் இருக்கும். ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. ஆயன் இயேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்லை. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்லை. இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் அறுபது, இறை திருவசனம் ஒன்பது ஆ. இஸ்ரயேலின் தூயவர் உன்னை மேன்மை அளித்துள்ளார். இஸ்ராயலின் தூயவர் உனக்கு மேன்மை அளித்துள்ளார்.
தூயவராக நல்லவராக எங்கள் மத்தியில் இருந்து எம்மை கண்ணோக்கி வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ள ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரலோக ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்கள் செய்பவரே, உம்மை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். வார்த்தை மனுவுரு எடுத்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பலியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவம் தீர்ப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயர்ந்தவரே, உன்னதமானவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஜீவ நீரூற்றாக இருப்பவரே, உம்மை புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறை அரசே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ரட்சிக்கின்ற அன்பு இறைவனாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்புள்ள பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நித்திய பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூயாதி தூயவனே, உம்மை வாழ்த்துகின்றோம். சாலமோனின் ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்தி வாழ்த்துகின்றோம். அன்புமயமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சாந்த குணம் கொண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இரக்கத்தின் தந்தையே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு என்றும் இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிறழாமையும் பத்து நரம்பு வீணையோடும் சுரமண்டல இசையோடும் இணைந்து உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. வியத்தகு செயல்களால் எம்மை மகிழ்வித்தீரே, உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. வலிய செயல்களை குறித்து இன்று நாள் முழுவதும் செய்த எல்லா நன்மைத்தனங்களை குறித்து உம்மை போற்றி புகழுகிறோம் தகப்பனே. உமது இல்லத்திலே நாங்கள் உமது ஆசீர்வாதமிக்க பிள்ளைகளாக வாழ வளர இன்றைய நாளிலே எம்மை நீர் வழி நடத்தினீரே. ஆசிர்வதித்து உமது மேலான கிருபையை எங்கள் மீது, அளவு கடந்த இரக்கத்தை எங்கள் மீது நீர் பொழிந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் எங்கள் வாழ்வில் செய்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இறைவா, இன்றைய நாளின் காலை முதல் இந்த நொடி பொழுது வரையிலும் எத்தனையோ நன்மைகளால் எம்மை நிறைவித்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறுமையானவற்றை அனைத்தையும் தூக்கி எடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அளவில்லாமல் ஆசிர்வதித்தீரே தகப்பனே, அதிசயம் செய்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளையும் புதிய புதிய நாளாக ஆசீர்வதித்தது போல இந்த நாளையும் உமது கிருபையினால் ஆசிர்வதித்து எம்மை தாங்கி புதிய வழியில் வழி நடத்தினீரே, ஆச்சரியம் செய்தீரே, உமக்கு நன்றி தகப்பனே. பரமகுயவனே, உமது கரங்களிலே இந்த இரவு நேரத்தை ஒப்பு கொடுத்து விட்டோம் தகப்பனே. உமது சித்தம் போல் எங்களை நீர் வழி நடத்துவீராக. அநாதி சிநேகத்தால் எம்மை நேசிக்கின்ற தகப்பனே, காருண்யத்தினால் எம்மை இழுத்து கொண்ட தகப்பனே, உமக்கு நன்றி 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 என்று கூறுகின்றோம். அப்பா தகப்பனே, இந்த நேரத்தில் மியான்மரில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்த அந்த நிலநடுக்கம் இவற்றினால் பாதிக்கப்பட்ட மக்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் இறப்பின் விகிதம் அதிகரித்து கொண்டே போவதை நாங்கள் கண்ணார பார்க்கிறோமே. அங்குள்ள கிறிஸ்தவ மக்கள் பல்வேறு விதமான உபாதைகளுக்கு அவர்கள் உள்ளாகி கொண்டு வருகிறார்கள். கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல தகப்பன், உமது உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்ட அத்தனை மக்களும் பல்வேறு விதமான இடர்பாடுகளை அவர்கள் அனுபவித்து வருகிறார்களே. அந்த மக்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இறைவா, உமது சித்தத்தின்படி வழி நடத்தும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு நீர்தாமே அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள பல்வேறு நாடுகள் உதவி செய்கின்றன. அந்த நாடுகளில் தேவையான எல்லா வசதிகளும் கிடைக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் வாஞ்சியோடு செபிக்கிறோம் ஆண்டவரே. அடிப்படை தேவைகளை எல்லாம் எங்களுக்கு நிறைவுறச் செய்த ஆண்டவரே, அதோ மியான்மர் நாட்டில் அடிப்படை தேவைகள் கூட இல்லாமல் அனைத்தையும் இழந்து வாழ் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை இந்த இரவு வேளையில் நினைத்து பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளை நீர் நிறைவுறச் செய்வீர், அதற்கு தேவையான எல்லா முயற்சிகளையும் எடுப்பீர் என்று நம்பி உம்மிடத்தில் அவர்களை சிறப்பான விதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நடத்தி வந்த பாதைகளை நினைக்கும் போதெல்லாம் கண்ணீரோடு நன்றி சொல்கிற சொல்கிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கும் நீர் நிறைந்த ஆசீர்வாதத்தை, கிருபையை, உமது கருணையை காண் கண்டு அந்த மக்களுக்கு உமது ஆசீர்வாதத்தை கொடுப்பீர் என்று நம்பி இந்த நேரத்தில் இந்த இரவு வேளையில முழு மனதோடு ஒரே மனதோடு அந்த பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நீர் தாமே ஏற்று ஆசீர்வதித்து அவர்களுக்கு இந்த இரவு ஒரு அமைதியான இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.